பொங்கல் விழாவில் ஜோர், புன்னகையின் உச்சத்தில் பிரதமர். டெல்லியில் உள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் பிரதமர் Narendramodi பொங்கல் விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் பொங்கல் திருநாளில் தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்து தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் பண்டிகை குதூகலம் வெளிப்படுவதை காணலாம் என குறிப்பிட்டார். அனைத்து குடிமக்களின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மனநிறைவு ஆகியவற்றின் தொடர்ச்சியான ஓட்டம் தொடர வேண்டும் என்று மோடி வாழ்த்தினார். நாட்டில் நடைபெற்று வரும் பண்டிகை காலத்திற்காக அனைத்து குடிமக்களும் மோடி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் பண்டிகைகளை கொண்டாடுவது போன்ற உணர்வு இருப்பதாக பிரதமர் Narendramodi கூறினார். திருவள்ளுவரை மேற்கோள் காட்டி தேசத்தை கட்டி எழுப்புவதில் படித்த குடிமக்கள், நேர்மையான தொழிலதிபர்கள் மற்றும் நல்ல விளைச்சலின் பங்கை எடுத்துரைத்த பிரதமர் பொங்கலின் போது இந்த பண்டிகை பாரம்பரியத்தின் மையமாக அன்னதாதா விவசாயிகளை வைத்து கடவுளுக்கு புதிய பயிர் பிரசாதமாக வழங்கப்படும் என்று கூறினார். இந்தியாவின் ஒவ்வொரு பண்டிகையிலும் இருக்கும் கிராமப்புற பயிர் மற்றும் விவசாயி தொடர்பை பிரதமர் மோடி அடிக்கோடிட்டு காட்டினார். கடந்த முறை நினைக்கும் தமிழ் மரபுகளுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பேசியதை அவர் நினைவு கூர்ந்தார். திணை உணவு பற்றிய புதிய விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் பல இளைஞர்கள் திணை குறித்த ஸ்டார்ட் அப் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். திணை விவசாயம் செய்து வரும் 3 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் திணை ஊக்குவிப்பால் நேரடியாக பயனடைந்து வருவதாக அவர் கூறினார். பொங்கல் கொண்டாட்டத்தின் போது தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் வீடுகளுக்கு வெளியே கோலம் வரையும் பாரம்பரியத்தை குறிப்பிட்ட பிரதமர் அந்த செயல்முறையை பற்றி விரிவாகவும் பேசினார். புள்ளிகள் அனைத்தும் இணைத்து வண்ணம் நிரப்பி ஒரு பெரிய கலை படைப்பை உருவாக்கும் போது கோலத்தின் உண்மையான தோற்றம் மிகவும் அற்புதமாகிறது என கூறினார். கோலத்துடன் இந்தியாவின் பன்முகத்தன்மையை குறிப்பிட்ட பிரதமர் நாட்டின் ஒவ்வொரு மூலையையும் உணர்வு பூர்வமாக ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது நாட்டின் வலிமை புதிய வடிவில் தோன்றும் என கூறினார். ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத்தின் தேசிய உணர்வை பொங்கல் பண்டிகை பிரதிபலிக்கிறது என்றும் திரு மோடி குறிப்பிட்டார். காசி தமிழ்ச்சங்கமம் மற்றும் சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமம் ஆகியவற்றால் தொடங்கப்பட்ட பாரம்பரியத்திலையும் இதே உணர்வை காணலாம். இது தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் அதிக எண்ணிக்கையில் ஆர்வத்துடன் பங்கேற்பதை உறுதி செய்கிறது என்றும் கூறினார். இந்த பொங்கல் திருநாளில் தேசத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தும் தீர்மானத்திற்கு நம்மை மீண்டும் அர்ப்பணிப்போம் என பொங்கல் விழாவில் பிரதமர் தெரிவித்தார்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். भारत का हर त्योहार किसी न किसी रूप में गांव से, किसानी से, फसल से जुड़ा हुआ होता है।
pongal का पर्व भी एक ऐसा ही पर्व है जो एक भारत श्रेष्ठ भारत की राष्ट्र भावना को दर्शाता है।